ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு நாடு தழுவிய வரவேற்பும் உற்சாகமும் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத் துறையில் சுயசார்பை ஊக்குவிக்கும் வகையில் அதிநவீன நடுத்தர ரக போர் விமான திட்டத்தை செயல்படுத்த அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரியில் இன்று யோகா திருவிழாவை மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தொடங்கி வைத்தார். கனமழை காரணமாக தமிழகத்தில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் செர்வின் செபாஸ்டியன் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு நாடு தழுவிய வரவேற்பும் உற்சாகமும் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். இந்தியா தற்போது உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதே அரசின் இலக்கு என்றார். நாடு சுதந்திரம் பெற்ற காலத்திலேயே காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறிய பிரதமர், அப்போதே உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் எழுபத்தைந்து ஆண்டு கால பாதிப்பை தவிர்த்திருக்கலாம் என்றார். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் நடத்தி வரும் தாக்குதலை மறைமுக போராக கருத முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தில்லி சாந்தி வனத்தில் உள்ள நேருவின் நினைவிடத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அதிநவீன நடுத்தர ரக போர் விமான திட்டத்தை செயல்படுத்த பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த புதிய திட்டம் உள்நாட்டு திறமையை மேம்படுத்தி விமான தயாரிப்பு தொழில்துறையின் விரைவான வளர்ச்சிக்கு உதவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டம் பொதுத்துறை மற்றும் தனியார் துறை நிறுவனங்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்குவதோடு, ஏலத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் நிறுவனம் இந்திய சட்ட விதிமுறைகளுக்குட்பட்டு செயல்படுவது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் உள்நாட்டு நிபுணத்துவத்தை முழுமையாக பயன்படுத்தி விமான தயாரிப்பு தொழில்துறையில் சுயசார்புக்கு வழிவகுக்கும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்களுக்கு முன்னோட்டமாக புதுச்சேரியில் இன்று நடைபெற்ற யோகா திருவிழாவை ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், யோகா பயிற்சி தற்போதைய காலகட்டத்திற்கு மிகவும் அவசியம் என்பதோடு நமது ஆரோக்கியத்தில் ஒருங்கிணைந்த அம்சமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். வயது, பாலினம் ஆகியவற்றை கடந்து உலகளாவிய அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு யோகா வழிவகுப்பதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன், முதலமைச்சர் திரு ரெங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஒருபோதும் தானாக போர் நடத்தியதில்லை என்று ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான அனைத்துக் கட்சிக் குழுவின் தலைவர் திரு ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள ஏழு குழுக்களில் ஒரு குழுவின் தலைவரான திரு ரவிசங்கர் பிரசாத் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இந்திய வம்சாவளியினரிடம் கலந்துரையாடினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு இந்திய வம்சாவளியினர் ஆதரவு தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று திரு சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான மற்றொரு குழுவினர் சிங்கப்பூரில் அந்நாட்டு வெளியுறவு மற்றும் உள்துறை அமைச்சர்களை சந்தித்து பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளை விளக்கி கூறினர். திரு சசி தரூர் தலைமையிலான குழுவினர் கயானா நாட்டில் அந்நாட்டு அதிபர் திரு முகமது இர்ஃபான் அலி உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்கினர். மேலும் அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இக்குழுவினர் சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்தனர். திருமதி சுப்ரியா சுலே தலைமையிலான குழுவினர் தோஹாவில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைத்தனர். திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழுவினர் ஆப்பிரிக்கா நாடான காங்கோவில் இந்திய வம்சாவளியினரிடம் கலந்துரையாடினர். அப்போது எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் ஆபரேஷன் சிந்தூர் ஒரு புதிய அணுகுமுறையாக அமைந்தது என்று எடுத்துரைத்தனர். முன்னதாக இக்குழுவினர் சியாரா லியோனில் அந்நாட்டு துணை பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து இந்தியாவின் நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்ததாகவும் இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் அந்நாட்டுக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். கடலோர மற்றும் தெற்கு உள் கர்நாடகா, கொங்கன், கோவா மற்றும் மகாராஷ்டிராவின் மத்திய பகுதிகளில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் நிக்கோபார், கேரளா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாநிலத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றாக திகழும் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் வினாடிக்கு ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் தற்போதைய நீர்மட்டம் நூற்று பதினெட்டு அடியாக உள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பவானிசாகர் அணையில் நீர்வரத்து பதினெட்டாயிரம் கன அடிக்கு மேல் உள்ளதால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடி உயர்ந்துள்ளது.
கோவை மாவட்டம் சிறுவாணி அணைப்பகுதியில் பெய்யும் மழை காரணமாக அந்த அணையின் நீர்மட்டம் நான்கு அடி உயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கோயம்புத்தூர் மாநகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் நான்கு அடிக்கு மேல் உயர்ந்துள்ளது. நடப்பாண்டில் முதல் முறையாக இந்த அளவு நீர்மட்டம் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறுவாணி அடிவார பகுதியில் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழையும் அணைக்கட்டு பகுதியில் நூத்தி ஏழு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. நேற்று சுமார் இருபத்தி ஆறு அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் இன்று முப்பது அடியை எட்டியுள்ளது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் பனிரெண்டு அடிக்கும் மேல் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மே இருபத்தி மூன்றாம் தேதி பதினெட்டு அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் தற்போது முப்பது அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் முழு கொள்ளளவு நாற்பத்தி நான்கு அடியாக இருக்கும் நிலையில் மழை தொடர்ந்து பெய்தால் அணை விரைவில் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக சிறுவாணி அணையிலிருந்து தினமும் அறுபத்தி மூன்று எம்எல்டி நீர் திறந்துவிடப்படுகிறது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
நெல்லை மாவட்டத்தில் உள்ள பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு அணைகளில் நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்துள்ளது. அம்பாசமுத்திரம் வனப்பகுதியில் பெய்யும் மழையால் மணிமுத்தாறு அணையில் நீர்வரத்து அதிகரித்திருப்பதை அடுத்து சுற்றுலாப் பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். பழங்குடியினரின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பழங்குடியினரின் முன்னேற்றத்தில் காணப்படும் இடைவெளியை அகற்ற தமது அமைச்சகம் தீவிர முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். பழங்குடியினத்தைச் சேர்ந்த சுதந்திரப் போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் பிறந்தநாள் பழங்குடியினரின் கௌரவ தினமாக கொண்டாடப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய பட்ஜெட்டில் இருபத்து நான்காயிரத்து நூற்று நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், பிரதமரின் ஜன்மன் திட்டம் பழங்குடியினர் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் ஜியோராய் பீட் நெடுஞ்சாலையில் நேற்றிரவு நேரிட்ட சாலை விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தனர், ஒருவர் காயமடைந்தார். இந்த சாலையில் வந்து கொண்டிருந்த கார் ஒன்று சாலை தடுப்பில் மோதியதில் இவர்கள் உயிரிழந்ததாக பீட் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு நவ்னீத் கன்பத் தெரிவித்துள்ளார். இதனிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் கனோஜ் பகுதியில் நிகழ்ந்த சாலை விபத்திலும் சிலர் காயமடைந்தனர். ஏற்றுமதி சார்ந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு வரிச்சலுகை மீண்டும் வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது வரும் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏற்றுமதியை உலகச் சந்தையில் அதிகரிக்கும் வகையில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் செர்வின் செபாஸ்டியன் வெண்கலப் பதக்கம் வென்றார். தென்கொரியாவின் குமியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபது கிலோமீட்டர் நடைப்போட்டியில் அவர் இப்பதக்கத்தினை கைப்பற்றினார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. I P L cricket போட்டியில் இன்று லக்னோ அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு நாடு தழுவிய வரவேற்பும் உற்சாகமும் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத் துறையில் சுயசார்பை ஊக்குவிக்கும் வகையில் அதிநவீன நடுத்தர ரக போர் விமான திட்டத்தை செயல்படுத்த அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார்.
புதுச்சேரியில் இன்று யோகா திருவிழாவை மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தொடங்கி வைத்தார். கனமழை காரணமாக தமிழகத்தில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் செர்வின் செபாஸ்டியன் வெண்கலப் பதக்கம் வென்றார்.